ஸ்டார்டிங் சீன்லயே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பதறி போய் ஒரு கட்டிலுக்கு அடியில படுத்துக்கிட்டு இருக்கா. அதே நேரத்துக்கு அந்த ரூம்லயே வந்து யாரோ ஒருத்தன் அவங்க அப்பாவை கொலை பண்றதுக்கு வந்துட்டு இருக்கான். இவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாரையும் கொன்னுட்டாங்க. இப்போதைக்கு வந்து அவங்க அப்பாவும் இவளும் மட்டும்தான் மிஞ்சிருக்காங்க. இவளையும் வந்துட்டு அவங்க அப்பா கட்டில் கடியில ஒளிய வச்சிடுறாரு. நீயாவது கடைசியா நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி, அதனால அவளும் சத்தமே போடாம சைலண்டா அங்கேயே இருக்கா. ஆனா பாவம் சின்ன குழந்தை தானே, என்ன பண்றது, அவளுக்கு 10 வயசு தான் ஆகுது. கண் எதிர்க்க அவங்க அப்பா ஒருத்தன் அங்க அடிச்சே கொன்னுகிட்டு இருக்கான். அப்ப அந்த கொலைகாரனோட மூஞ்ச வந்து மின்னல் வெளிச்சத்துல அரைகுறையா ஹீரோயின் பாக்குறா. இருந்தாலும் அவளுக்கு சரியா தெரியல. பட் ஆனா அவன் இடுப்புல இருக்கிற ஒரு டேட்டூவை கன்ஃபார்மா நல்லா பாத்துடுறா. ஆக்சுவலா இங்க நிறைய பேர் கொலை பண்றதுக்கு வந்திருக்கானுங்க. போட்டோ எடுத்து ஃபேமிலி மெம்பர் எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. எல்லாரையும் கொன்னுட்டோம், இந்த ஒரே ஒரு சின்ன பொண்ணு மட்டும் மிஸ் ஆகுறா. அவ ஒரு வேளை எங்க வீட்லயே இல்ல போல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த கொலைகாரனும் வந்துட்டு சோஃபா கடியில பெட்டு கடியில எல்லாம் கையை விட்டு தேடிக்கிட்டு இருக்கான், ஹீரோயின் இருக்காளா அப்படின்ற மாதிரி. ஆனா நல்ல வேலையா போலீஸ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்களா. இவனுங்க எல்லாரும் பயந்து அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இப்பதான் அவ வெளியில வந்து பாக்குறா, இவளோட தம்பி கூட சின்ன குழந்தை கூட மிஞ்சல, மொத்த குடும்பத்தையும் கொன்னுட்டு போயிருக்கானுங்க. அதை பார்த்து கதறி அழுதுகிட்டு இருக்கா தனியா நின்னு. அந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு 10 வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு மாஃபியா லீடரா இருக்கான். இப்பவும் ஒருத்தனை பிடிச்சி வச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றானுங்க அப்படின்னு பார்த்தா, வாங் ஃபேமிலியில 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற குடும்பத்துல எல்லாரையும் கொலை பண்ணோம். ஆனா ஒரே ஒரு பொண்ணு மட்டும் மிஸ்ஸிங். அந்த பொண்ணை பத்தி உனக்கு தெரியும், மரியாதையா சொல்லு அப்படின்னு சொல்லிதான் ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் கதறிட்டு இருக்கான், ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாதுங்க இதை பத்தின்னு. இப்பதான் 10 வருஷத்துக்கு அடுத்து வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் எப்படி இருக்கான்றது காட்டுறாங்க. இதே கிளப்ல தான் ஹீரோயினும் இருக்கா. அவ ஃப்ரெண்டு கிட்ட இந்த கேஸை பத்தி விசாரிக்கிறதுக்காக சொல்லியிருக்கா. அவ ஃப்ரெண்டு இந்த கிளப்ல வேலை செய்யறதுனால இங்க வர மாஃபியா ஆளுங்க எல்லார பத்தியும் விசாரிக்கிறா. அப்ப அவ என்ன சொல்றானா, இன்னைக்கு நான் சில ஆளுங்கள்லாம் பார்த்தேன், அவங்கள ஒருத்தன் வந்துட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்க குடும்பத்தை கொலை பண்ண கேஸை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க, கண்டிப்பா அவனுக்கு இதை பத்தி எதனா தெரியும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் தயவு செஞ்சு என்ன அவன் கிட்ட கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல வேண்டாம், உனக்கு இந்த மாதிரி இடத்துல இருக்கவங்கள பத்திலாம் தெரியாது, இவனுங்க வந்து அரக்கனுங்களை விட ரொம்ப மோசமானவனுங்க அப்படின்னு சொல்றா. நம்ம வாழும் போதே நரகத்தை பாக்குறது எப்படின்னு உனக்கு தெரியுமா? மொத்த குடும்பமும் நம்ம கண் எதிர்க்க செத்ததுக்கு அப்புறமும் நம்ம உயிரோட இன்னும் 10 வருஷம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சா அதுதான் வந்து இருக்கிறதுலே நரகமான விஷயம். அதனாலதான் கேக்குறேன், இதுக்கு மேல எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வர முடியாது, தயவு செஞ்சு அவன் யார்